டெடியின் கனவு ரயில் பயணம். மென்மையான இசை மெதுவாக ஆரம்பிக்கிறது. நிசப்தமான மணி ஒலிகள். இன்றிரவு வானத்தில் நட்சத்திரங்கள் மெதுவாக மின்னும் வேளையில், சிறிய டெடி என்ற பொம்மைக் கரடி தன்னுடைய மென்மையான படுக்கையில் சுருண்டு, சிறிய தலையணையை அணைத்துக் கொண்டு கண்களை மெதுவாக மூடுகிறான். அவன் தூக்கத்தில் மூழ்கத் துவங்கிய தருணத்தில், தொலைவிலிருந்து ஒரு மெதுவான சூ சூ என்ற ரயில் ஒலி கேட்கிறது. டெடி கண்களை அரை திறந்து பார்க்கிறான். அவன் முன்பாகவே நட்சத்திரத் தூளால் மின்னும் ஒரு மந்திர ரயில் தோன்றுகிறது. அதன் பொற்கலர் சக்கரங்கள் ஜொலிக்கின்றன. அதன் குழாயிலிருந்து வெள்ளி மேகங்கள் பறக்கின்றன. முன் விளக்கு முழு நிலாவைப் போல ஒளிர்கிறது. ஒரு மெல்லிய அன்பான குரல்: “எல்லோரும் ஏறுங்கள், கனவு ரயிலில்!” டெடி சிறிய சுவாசம் விட்டு குதூகலிக்கிறான். படுக்கையிலிருந்து மெதுவாக கால் இறக்கி ஒளிரும் கதவின் பக்கம் நடக்கிறான். ரயிலுக்குள் ஏறுகிறான். கதவு மென்மையான டிக் ஒலியுடன் மூடிக்கொள்கிறது. கனவு ரயில் நகரத் துவங்குகிறது. மெதுவாக, நிதானமாக. நிலவொளி பாதை மீது வழுக்கிச் செல்லும் ஜன்னலின் வெளியே மின்மினிப் பூச்சிகள் விளக்குகளாகத் துலங்குகின்றன. மேகங்கள் பருத்தி பஞ்சு போல சுழல்கின்றன. நட்சத்திரங்கள் நிம்மதியாக கையை அசைத்து டெடி சென்றதை கவனிக்கின்றன. ரயில் சக்கரங்கள் மந்தமான லாலாபாய் போல கிளக் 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 என்ற தூக்கத்தை வரவழைக்கும் ஒலி எழுப்புகின்றன. ரயில் தன் முதல் நிலையத்தில் நின்றது. நட்சத்திரத் தோட்டம். இங்கே ஒளியாலான உயரமான மலர்கள் மெதுவாக ஜொலிக்கின்றன. அவற்றின் இதழ்கள் வைரங்களைப் போல மின்னுகின்றன. ஒரு நட்சத்திரக் காப்பாளர் கையை அசைத்து, “ஒன்றைத் தேர்வு செய்” என்று புன்னகையுடன் சொல்கிறார். “அது உன் கனவுகளை ஒளிரச் செய்யும்.” டெடி சிறிய நட்சத்திர மலரை தேர்ந்தெடுக்கிறான். சூடான ஒளியுடன் மின்னும் அதை தன் ஜேபில் வைக்கிறான். ரயில் மீண்டும் நகருகிறது. இரவின் பாடல் மெதுவாக ஒலிக்கிறது. அடுத்ததாக ரயில் நெருங்குவது நிலா மார்ஷ்மெல்லோ புல்வெளி. மென்மையான பஞ்சு போன்ற நிலா மார்ஷ்மெல்லோ பந்துக்கள் புல்வெளியில் மிதந்து செல்கின்றன. ரயில் பக்கமாகச் செல்லும் போது அவை மெதுவாகத் துள்ளுகின்றன. ஒரு மார்ஷ்மெல்லோ மேலே மிதந்து வந்து டெடியின் மூக்கில் மெதுவாக பூப் என்று தொடுகிறது. டெடி மெதுவாகச் சிரிக்கிறான். கண்டக்டர் நிதானமாகச் சொல்கிறார், கனவுலகில் எல்லாமே மென்மையும் இனிமையும் பாதுகாப்பும்தான் என்று. ரயில் இன்னும் மெதுவாகிறது. இரவும் தூங்கத் தயாராக இருப்பது போல. இறுதியாக ரயில் சேருவது தழுவும் மேக நிலையம். மென்மையான மேகங்கள் சுற்றி மிதக்கின்றன.
கரடிகள், பூனைகள், நட்சத்திரங்கள் போன்ற வடிவத்தில். அவற்றில் ஒன்றான சிறப்பு மேகம் டெடியின் படுக்கையைப் போலவே தெரிகிறது. அது மெதுவாக நெருங்கி அழைப்பதைப் போல அசைகிறது. டெடி அதின் மீது ஏறி அதில் சாய்ந்து சுகமாக படுத்துக்கொள்கிறான். மிக மென்மையான இறகுகள் போல நிதானமானது. கண்டக்டர் மெல்லச் சொல்கிறார்: இங்குதான் உன் கனவு பயணம் முடிகிறது, குட்டியே. இப்போது ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். அந்த மேகம் மெதுவாக கீழிறங்கி, கீழே, கீழே டெடியின் அறைக்குள் திரும்புகிறது. அது மென்மையாக படுக்கையில் அமர்கிறது. டெடி கண்களைத் திறந்து சிறிய புன்னகையுடன் தலையணையை அணைத்துக் கொள்கிறான். கனவு ரயிலின் ஒலி இரவில் நழுவி மறைகிறது. சு சு சூ. அவன் மிக ஆழமான, மிக அமைதியான, மிக இனிமையான தூக்கத்திற்குள் மூழ்கிச் செல்கிறான். நட்சத்திரங்கள், வெப்பமான கனவுகள், மந்திர நிம்மதியால் சூழப்பட்டு இனிய இரவு. அமைதியாகத் தூங்கு. உன் கனவுகள் அற்புதங்களால் நிரம்பியிருக்கட்டும்.